எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். அந்த தேக்கு மரத்துலேருந்து காலேஜ் காம்பவுண்ட் அங்கே இருக்குது. அந்த வண்டி நிற்கிது பாருங்கள், அது வரையும் இருக்குது. வண்டி நிற்கிதுல அது வரையும் இருக்குது. மொத்தம் இது வந்து 48 ஏக்கரு. மொத்தம் 48 ஏக்கர். நல்லா ரோடு ஃபேஸில் இருக்குது. அப்படியே லென்த்தாக போகுது. அப்படியே இந்த தேக்கு மரத்துலேருந்து அந்த டூ வீலர் நிற்கிது பாருங்கள், அது வரையும். இங்கிட்டு 44 ஏக்கர் இருக்குது. இந்த சைடு வந்து 4.5 ஏக்கர், 4 ஏக்கர் இருக்குது. சாரி, 4 ஏக்கர் இந்த சைடு. எல்லாமே கல் வண்டி ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. மதுரை ரோட்டில் இருக்குது, கட் ரோட்டில், கருப்பூர் பக்கத்தில். நல்லா ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. உள்ளே வந்து டவர் ஒரு 3 டவர் இருக்குது. ஃபுல்லாக போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸு. விவசாயம் வந்து பின்னாடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்குது இடம். வசந்தம் விவசாய கல்லூரிக்கு ஆப்போசிட்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பேக் சைடும் இருக்குது ஒரு 4 ஏக்கர் பாருங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. நல்லா ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 15,000 சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு செண்டு 15,000 பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.